வணக்கம் மக்களே, இன்றைக்கி காடை முட்டையும் காளானியும் வச்சு ஒரு அருமையான ஒரு முட்டை கிரேவி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். காடை முட்டை கிரேவி பண்ணுறதுக்கு இப்போ வந்து காடை முட்டையை தண்ணி பாயில் ஆனோடனே நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்படி ஒவ்வொரு முட்டையாக இது கூட நம்ம சேர்த்திடலாம். மெதுவாக சேர்த்தோணும். காடை முட்டையோட ஓடு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், உடஞ்சிராமல் பார்த்துக்கணும். இதே மாதிரி எல்லா முட்டையும் சேர்த்திடலாம். இப்போது காடை முட்டையை தண்ணியில் சேர்த்தியாச்சு. நல்லா பாயில் ஆகட்டும், வெயிட் பண்ணலாம். காடை முட்டை நல்லா பாயில் ஆயிடுச்சு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற விட்டுடலாம். இப்போது காடை முட்டை காளான் கிரேவிக்கு மசாலா பொருட்கள்னு பார்த்திங்கன்னா, பெரிய வெங்காயம் 2, 2 தக்காளி சின்னது, ஒரு 12 முந்திரி, தேவையான அளவு இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு கருவேப்பிலை, தேவையான அளவு கொத்தமல்லி தழை. இதை வந்து கடாயில் இப்போது கடாயை நம்ம ஹீட் பண்ணி மசாலா ப்ரிப்பரேஷனை நம்ம பார்க்கலாம். இந்த காளான் முட்டை கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு மசாலா வந்து நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். அதுக்கு வந்து ஒரு 200 ml சுத்தமான கடலெண்ணெய், எண்ணெய் சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இதுக்கு எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போது வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வந்து கோல்டிஷ் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதங்கணும். பார்த்திங்கன்னா இப்போ வந்து வெங்காயம் ஓரளவுக்கு லைட் ப்ரௌனிஷ் கலர் வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற 2 தக்காளியும் இதோட சேர்த்திடலாம். 2 தக்காளி இதையும் நல்லா வந்து வதக்கிடலாம்.
ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, 4 வரமிளகா, 12 முந்திரி, 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இது நல்லா ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இதை வந்து நம்ம அப்படியே எடுத்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் மாற்றி இதை நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போது அதே கடாயில் வந்து நம்ம வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள், சீரகத்தூள், முட்டை மசாலா பொடி, 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி, கரம் மசாலா, இது எல்லாத்தையுமே இதில் சேர்த்திக்கலாம். இதில் சேர்த்திட்டு நம்ம இப்போ வந்து இதில் காடை முட்டை வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்குறோம், அதை இதோட சேர்த்திடலாம். ஸ்டவ்வை சிம்மிலேயே வச்சுக்கோங்க, லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ வந்து இதைய நல்லா ஒரு பரட்டு பரட்டிடலாம். இது நல்லா இப்படியே வந்து வதக்கணும். ரொம்பவும் வதக்கிடக்கூடாது, அப்புறம் முட்டையோட மேல் தோல் வந்து ரப்பர் மாதிரி ஆயிரும். ஸோ ஓரளவுக்கு வதக்கிட்டு இதை வந்து வேற ஒரு கண்டெய்னருக்கு தட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ பாருங்கள், இதை வந்து இப்படியே இந்த தட்டுக்கு மாற்றிடலாம். இதே மசாலாவில் இப்போது நம்ம வந்து பட்கலானை சேர்த்திக்கலாம். இதையும் பார்த்திங்கன்னா நல்லா கீற்று போட்டு வச்சுருக்கிறேன். இதையும் வந்து நல்லா வந்து இதில் நல்லா கோட்டாகிறாப்புல நல்லா பரட்டிக்கலாம்.
இப்போது இது பாருங்க, நல்ல மசாலா பொடியெல்லாம் வந்து நல்லா கோட்டாயிருச்சு பட் காளானில். இப்போ வந்து இதையும் வந்து வேற ஒரு கண்டெய்னருக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்படி வேறு கண்டெய்னருக்கு இதை மாற்றிடலாம். முதல்ல வதக்கி வச்ச மசாலா வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ அது கூட ஒரு கப்பு கொத்தமல்லி தழை போட்டு இதை நல்லா மையாக அரைச்சிக்கலாம். இப்போது கடாய் வந்து நம்ம அடுப்பில் வச்சுருக்கிறோம். கடாய் சூடாகட்டும். ஒரு 4 தேக்கரண்டி எண்ணெய் சேர்த்திக்கலாம். இப்போ தான் நம்ம வந்து முட்டை மசால் ப்ரிப்பரேஷன் பண்ண போகிறோம். முட்டை காளான் கிரேவி. இப்போ கடாய் சூடாயிடுச்சு. நம்ம ஒரு 4 தேக்கரண்டி சுத்தமான கடலெண்ணெய் 4 தேக்கரண்டி இதில் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போது தாளிப்புக்கு இது கூட ஒரு பட்டை, 3 கிராம்பு, 2-3 ஏலக்காய், ஒரு நட்சத்திர சோம்பு, அப்புறம் கல்பாசி சேர்த்திக்கலாம். இப்போது இது கூட வெட்டி வச்ச 2 பெரிய வெங்காயத்தை இதோட சேர்த்திக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை, 2 பெரிய தக்காளி இதோட சேர்த்திக்கலாம்.
இதையெல்லாம் வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்படியே வந்து நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கணும். வெங்காயம் தக்காளி இதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இது கூட 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கலாம். இப்போது இதையும் நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ இது கூட 2 ஸ்பூன் பெப்பரு, 2 ஸ்பூன் சீரகத்தூள், 2 ஸ்பூன் முட்டை மசாலா, 2 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், இது எல்லாத்தையுமே சேர்த்திக்கலாம். இது எல்லாம் நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது நம்ம முதல்ல வதக்கி அரைச்ச விழுதை இதோட சேர்த்திக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் மசாலா பொடியில் எல்லாம் வந்து இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்தி நல்லா வதக்கிக்கலாம். ஸ்டவ்வை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஹை டெம்பரேச்சர் பாயிலிங்கில் இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இதை வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்ல ஒரு கொதி வரட்டும்.
இப்போ மூடி போட்டு மூடி வச்சு 5 நிமிஷம் ஆச்சு. இப்போ மூடி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மசாலா பொடியில் வதக்கின பட்காளானை இதோட சேர்த்திக்கலாம். கூடவே நம்மளுடைய காடை முட்டை வேக வச்சு தோல் எடுத்த காடை முட்டை, இதை மசாலா பொடியில் இதையும் நல்லா வதக்கி வச்சுருக்கிறோம். இதையும் இதோட சேர்த்திக்கலாம். இப்போது இதுகளை எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்திக்கலாம். அது கல்லுப்போ பொடி உப்போ உங்களுக்கு தேவைக்கேற்ப சேர்த்திக்கலாம். இப்போது ஒரு ஸ்பூன் பொடி உப்பு சேர்த்துறேன். நீங்கள் பார்த்துட்டு சேர்த்திக்குங்க. இப்போது இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்படியே வந்து நம்ம வெயிட் பண்ணலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கட்டும். பாருங்கள், நம்ம வந்து இது பாரு, இந்த காளானுக்கு மேலே பட்காளானில் ஒரு ரெண்டே ரெண்டு கீத்து இது மாதிரி நம்ம போட்டு நம்ம வந்து நம்ம பண்ணும்போது இந்த மசாலாவோட டேஸ்ட்டு, ஸ்ட்ரக்சரு எல்லாம் வந்து பக்காவாக இந்த பட்டன் காளானில் நல்லா உள்ளே இறங்கும். ரொம்ப டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். இப்போது இப்படியே வந்து நம்ம மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா வேக விட்டுடலாம். இப்படியே ஒரு 3 நிமிஷம் நல்லா பாயில் ஆகட்டும், வெயிட் பண்ணலாம். இப்போ மூடி வச்சு 3 நிமிஷம் ஆச்சு. நல்லா இப்படியே வந்து தண்ணி ட்ரை ஆகிற வரைக்கும் வதக்கலாம்.
சூப்பரான பட்காளான் காடை முட்டை கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து நம்ம ஃபைனல் டச்சாக கொத்தமல்லி தழை தூவி இப்படிக்கா ஒரு பெரட்டு அப்படிக்கா ஒரு பெரட்டு பெரட்டி இறக்கிடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Appichimar Village Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.